நீங்க சொன்னீங்களே இங்க இங்கே தான் உட்காந்துக்கிறாங்க, பார்த்துட்டேன். ஆ
ஆமா, ஆளை பார்த்தா கொஞ்சம் வம்புழுக்கிற மாதிரி தான் இருக்கான். கொஞ்சம் கை நீட்டு வம்பு இருக்கு சார்.
அதான் ரெஸ்டாரண்ட்டு அங்கதான்.
நீ என்ன படிக்க போற?
இந்த ம- ம- வந்தீங்கன்னா கைங்கெல்லாம் பிடிச்சிடலாம். இந்த மண்டையா நல்லா இவன் கோழி க- கோழி குஞ்சு மண்டை பேர் இருக்கிறான், இவனை போய் லவ் பண்ணுவது உன் பொண்ணு, அதெல்லாம் நியாயம் அதெல்லாம்.
பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது.
ப்ரோ, யார சொல்ற? யார யார சொல்றீங்க?
அவங்க அப்பாட்ட சொல்லுங்க ப்ரோ.
ஐயோ ஏகாம்பரம் அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
நாங்க எங்கேயாவது போயிடுறோம் ப்ரோ.
எங்கேயாவது போய் ஈத்து போயிடுறேன் அவரா. இவன் இவனை போய் ஈத்து போனா ஒரு சல்லி ப்ரோஜனம் ஒரு ப்ரோஜனம் கிடையாது அவன் மண்டையன். ஏய்
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சுக்கல ஃபேமிலியா?
பிஎஸ்சி போடலாமா?
அடுத்த டிகிரி படிக்க வேணாம்னு தோணுது.
ஏன்?
யாரு?
சரி, அவங்க உட்காந்து ஏன் நெக்ஸ்ட் டிகிரி ஏன் பண்ண மாட்டியா?
வீட்டில் டென்ஷனாக.
ஆ அண்ணா, நீங்க சொன்னீங்களே இங்க இங்கே தான் உட்காந்துக்கிறாங்க, பார்த்துட்டேன்.
ஏன்?
ஆ
ஆமா, ஆளை பார்த்தா கொஞ்சம் வம்புழுக்கிற மாதிரி தான் இருக்கான். கொஞ்சம் கை நீட்டு வம்பு இருக்கு சார்.
அதான் ரெஸ்டாரண்ட்டு அங்கதான்.
நீ என்ன படிக்க போற?
இந்த ம- ம- வந்தீங்கன்னா கைங்கெல்லாம் பிடிச்சிடலாம். இந்த மண்டையா நல்லா இவன் கோழி க- கோழி குஞ்சு மண்டை பேர் இருக்கிறான், இவனை போய் லவ் பண்ணுவது உன் பொண்ணு, அதெல்லாம் நியாயம் அதெல்லாம்.
பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது.
ப்ரோ, யார சொல்ற? யார யார சொல்றீங்க?
அவங்க அப்பாட்ட சொல்லுங்க ப்ரோ.
ஐயோ ஏகாம்பரம் அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
உங்க அப்பாவா?
ஆ
எங்க அப்பா
ஆ
ப்ரோ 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 சொல்லுங்க.
அவங்க அப்பா ப்ரோ ப்ரோ நான் ஏன் போய் சொல்றேன், அவங்க அப்பா அதை கேளுங்க.
போய் சொன்னார் ப்ரோ.
ஆ அண்ணா இல்ல
ப்ரோ ப்ரோ கட்
ஏய் புரி, அவன் சும்மா சொல்லு. அவன்
இந்த மண்டையில போய் லவ் பண்ணிட்டு பாரு உங்க பொண்ணு.
ப்ரோ அடிப்பாங்க ப்ரோ.
ஏய், அவன் சும்மா சொல்லு. ஏய், அவன் சும்மா சொன்னுறா. பீல ஓடாண்டி அவன் பீல ஓட்டுறான் அவன்.
என்னடா தெரியும்?
ஐயா, இவனை பார்த்தா சொல்லி காட்டி
அப்பா கூட
நான் நீ உங்க அப்பா உங்க அப்பா பேர் சொல்லுவா, தேவசம் தான் உங்க அப்பா பேரு.
கொடுக்குற மாதிரி இருக்குது.
ஆ அப்புறம் என்ன?
ஏய், எங்க அப்பா கூப்பிடுறாங்க.
அவர் அவர் தான் வந்து என்கிட்ட ஐயா ஐயாயிரம் பணம் கொடுத்து என் பொண்ணு என்ன பண்ணு பார்க்க சொன்னாரு. அது கேவலமா இருக்கா அவன். இவனா இவனா இப்போ மாப்பிள்ளை
என்ன கேவலமா?
மாமா கோவம் வந்துருச்சு.
கேவலமா கேவலமா இருக்கும்.
ஏய் கேவலமா பேசுனீங்களா?
கட் பண்ணுங்க ப்ரோ.
கட் பண்ணிட்டேன். என்ன பாக்குறேன்? ஏன்னா பேசாம நீ வேணாம இவனை இவனை கட் பண்ணிடுறியா? இவன் மூஞ்சி நீ இவனை போய் லவ் பண்ணுங்க.
மூஞ்சி
ஆனா நான் நான் வீட்டு நான் வீட்டுக்கு நான் கூட்டிட்டு வந்தேன். என்னாச்சு நீங்க எல்லாரும் கூட்டிட்டு வந்து நான் கை கைங்கெல்லாம் புடிச்சு வச்சுக்கிறேன். நீ வந்துரு, நீ கூட்டிட்டு வா. சரியா?
என்ன prank? சாரி கேளு prank அவங்க.
ஏய், அவன்லாம்
இவன் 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 என்கிட்ட சாரி கேட்பானா? இவன் ஒரு ஆளா இவன்?
ஏய், அவள் தான் நீ மரியாதை மரியாதை கொடுத்தா மரியாதை வாங்கி கொடுத்தா.
நான் லவ்வர் அப்படிலாம் திட்டாதீங்க.
Give respect, take respect. Okay?
மரியாதை கொடுத்தா மரியாதை வாங்குவா. அப்ப காசு கொடுத்தா காசு வாங்கிக்குவா, காசு கொடுத்தா.
ப்ரோ விட்டுருங்க ப்ரோ, நாங்க எங்கேயாவது போயிடுறோம் ப்ரோ.
எங்கேயாவது போய் ஈத்துன்னு போயிடுறேன் அவரா. இவன் இவனை போய் ஈத்துன்னு போனா ஒரு சல்லி புரோஜனம் ஒரு புரோஜனம் கிடையாது அவன் மண்டையன்.
ஏய்
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சுக்கல ஃபேமிலியா?
தேவையில்லாம பேசாத.
அப்படிலாம் திட்டாதீங்க ப்ரோ.
என்ன வந்து சொல்லிட்டா.
ஆ
ஏய் ஏந்திரியா ஃபர்ஸ்ட் இந்த பேசினுக்கிறோம், தேவை டைம் இல்லை நமக்கு.
சாரி கேளுடா, அவங்க எங்க அப்பா கிட்ட மாத்தி பேசிடுறாங்க.
சாரியும் கிடையாது பூரியும் கிடையாது. உனக்கு என்ன பிரச்சனைப்பா?
ஊர் யாரு என்ன
என்ன அதான் காசு கீசு வேணுமா? ஜூஸ் கீஸ் வாங்கி தரணுமா?
நீ ஏன்டா எனக்கு என்ன ஜூஸ் வாங்கி தர போற? நான் மண்டியா நீ ஏன் காலேஜ் அந்த பொண்ணை கூட்டு வந்து
அப்புறம் இது மாதிரி பிளாக் மெயில் பண்ணி அவன் தான் வாங்கலாம்னு பார்க்குறான்.
காசு என்ன காசு இல்ல இல்ல ப்ரோ ப்ரோ ஐம்பது ரூபாய் காசு தரேன் ப்ரோ, எங்க அப்பாட்ட
ஏதோ இவன் இவனை இந்த மண்டி நம்ம கரெக்ட் பண்ண
டீ சாப்பிட்டு எங்கேயாவது ரெஸ்ட் எடுக்கிற போயிட்டு என்ன
சொல்லாதீங்க
அதே ஐம்பது ரூபாய் இவனை கூட பஸ் ஏறி போக சொல்லலாம்.
ப்ளீஸ் ப்ரோ. ஐம்பது ரூபா ப்ரோ, ஐம்பது ரூபா.
இந்த அப்புறம் நீ வேணா பஸ் ஏறி போ, அதான் பஸ் ஏறி போக சொல்லி இந்த மண்டியனை.
எங்களுக்கு பயம் வர சொல்லு. எத்தனை பேர் வராங்க?
நான் ஃப்ராங்க் ப்ரோ, நான் உங்களை பார்த்தாலே பயமா இருக்கு.
எத்தனை பேர் வராங்க? எல்லாருக்கும் என்ன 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 வாங்கி தர போற எல்லாருக்கும்?
ஆளுக்கு ஒரு ஜூஸ் வாங்கி தரலான்னு வர சொல்றேன். வர சொல்றேன். சும்மா பீலா கருமாவன் இவனை போய் அவங்க அப்பா ஃப்ரெண்டா இருப்பான் அவன்.
உனக்கு தெரியாது, நீங்க போங்க ப்ளீஸ். உங்களுக்கு கையெடுத்து கும்பிடுறேன், நீங்க போங்க. உங்களை பார்த்தாலே பயமா இருக்கு
ஐயா அதெல்லாம் கிடையாது. அவர்கிட்ட உங்க அப்பாட்ட சொல்லி வச்சு உங்க அப்பா வராரு.
இப்படி எல்லாம் கேட்டா பயந்துருமா?
நீ என்ன பேசாம இந்த மண்டையில கைட்டு விட்டுரு, அந்த மண்ணை கைட்டு விட்டு வந்துரு.
ப்ரோ நான் தான் சொல்றேன்ல, நீ கிளம்பு, நீ போய் கூட்டணும் வா போ, எனக்கு பிரச்சனை இல்லை.
அங்கு, பயமா இருக்கு. வாடா போயிடலாம் நம்ம
சும்மா ஏறியா அவன் சும்மா பீலா கருமண்டிய போய் கூட்டணும் ப்ரோ. ஃபோன் பண்ண, திருப்பி ஃபோன் பண்ண, எங்க இருக்கிறாரு எந்த இடத்துல வராருன்னு சொல்லிட்டு போய் ட்ராப் பண்ணி கூட்டணும் போ.
ஆ அப்புறம் வேற?
ப்ரோ. ஒரே ஒரு ஃபோன் போட்டு எங்க அப்பா கிட்ட என்ன தெரியுமா சொல்றீங்க?
இதோ சொல்
சும்மா அவங்க பொண்ணு பார்க்கல, அது வேற ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்றீங்களா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
மைபிர்.
இல்ல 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 சொல்ல போறாங்க.
ஏய் பீலா கருமண்டி
ஆ அங்கிள், இங்க இங்க இங்கதான் அங்கிள் இருக்கிறாங்க, ஒன்றும் போவே இல்லை அங்கிள்.
ஆ பாத்தியா சொன்னல
நான் நீ எப்போ எப்போ வரீங்க? நீங்க கார் எடுத்துன்னு வரீங்களா எதுல வரீங்க?
ப்ரோ.
சீ சீக்கிரம் வாங்க அங்கிள், கிளம்பி போயிட்டு போறான் பையன் பையன்.
என்ன ப்ரோ
ஆ
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ப்ரோ வாடா.
உன் பொண்ணு வாய்ஸ் கேக்குதா?
ஐயோ
ஆமா ஆமா ஆமா. என்ன இதெல்லாம் என்ன புள்ள நீ வளர்த்துக்கிறீங்க அங்கிள்? ஆ ரெண்டு ஒன்று சுத்திக்கின்னு காலேஜ் போகாம இது பண்ணி இதெல்லாம் தேவையா அங்கிள் நம்மளுக்கு, நம்ம குடும்பத்துக்கு? ஆ
நல்லா மாட்டிக்கிட்டேன் ஒன்னால்தான்
என்ன என்ன பண்றீங்க? பேசாம வந்து சாணி காய்ச்சி வாயில ஊத்துறீங்க. ஆ என்ன சாணி காய்ச்சி வாயில ஊத்துறீங்க? இல்ல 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 இந்த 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 மண்டையிலும் ஊத்துங்க கொஞ்சம்.
ஒன்னால்தான் நான் சொன்னல காலையில இருந்து
ஏய் என்ன ஒட்டு கேட்டுக்கிறா?
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
ஆ பேச இந்த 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 மண்டை இந்த மண்டைங்களை ஊத்தி விடுங்க.
காலையில சொன்னல அவுட்டிங் வேணாம்
உங்க அப்பா வேண்டியது.
ஆ ஆ வாங்க வாங்க, சீக்கிரம் சீக்கிரம்
காலையில சொன்னல உங்ககிட்ட போவேணாம் போவேணான்ட்டு.
வரேன் வராங்கப்பா வராங்கப்பா வரேன் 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 வராங்கப்பா வராங்கப்பா.
நீ தான் இங்க வா இங்க வா இங்க போலாம் டீ பாக்கலாம்.
ஐயோ இதோட மன்னிச்சுங்க ப்ரோ, நான் நெக்ஸ்ட் டைம் உங்க கூட வரவே மாட்டேன்.
வந்த உடனே
ஏய்
நெக்ஸ்ட் டைம் வராம என் கூட வருவியா?
தேவையில்லாம பேசினீங்க சொல்லிட்டேன், காண்டா ஆயினுக்குது.
அவங்க சும்மா சொல்றாங்க.
ஏய் என்ன சும்மா சொல்றாங்க?
இதோட வார்னிங் பண்ணிடுங்க
என்ன இவனெல்லாம் வார்னிங், இவனெல்லாம் வார்னிங்லாம் பண்ண முடியாது.
ப்ரோ நீ யாருக்கு வேணா சொல்லியா, உனக்கு மரியாதை கொடுத்தலாம்.
இவனை ஷைனிங் தான் பண்ணணும் இவனெல்லாம்.
ஏய் தேவையில்லாம பேசிக்காத. என்ன ஷைனிங் பண்ண?
ப்ரோ.
ஏய்
ப்ரோ வேணாம் ப்ரோ, பாவம் ப்ரோ.
என்ன பாவம்,
எனக்காக தான் இவ்வளோ தூரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்தான்.
நீ ஏன் இவன்ட்ட கெஞ்சி நிக்கிற? இவன் ஆள் அவன். உங்க அப்பாட்ட சொன்னா
அப்ப
இல்ல
பயப்படுமா?
இவர் ஒரு ஆள், இவரு முதலமைச்சர் இவரு.
அவங்க ஒரு ஆள் எங்க அப்பாட்ட போய் சொன்னாங்க.
என்ன அப்பாட்ட சொன்னாங்க?
வருஷா வருஷம் இப்படி ஒரு கிரிக்கெட் மட்டும் வந்து மாட்டிடுறானே.
வரட்டும் விடு, எவ்வளோ நாள் தான் எவ்வளோ நாள் தான் தெரியாம இருக்கட்டும், இது தெரியட்டும் விடு.
உன்னை ஆள் வச்சு கூட பண்ணிடுவாங்க.
அவ்வளோ நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு.
உன்னை சாவடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவ
பரவாயில்ல, செத்து போறேன், உனக்காக செத்துட்டு போறேன், கை கூட அர்த்தம் போறேன்.
சாவுடா, அவங்க யாரும் உயிரோட இருக்கும், சாவுடா.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
ப்ரோ? இப்படிலாம் பேசாத ப்ரோ. உங்ககிட்ட ஒரே ஒரு சாரின்னு சொல்லிட்டு வா, போயிடலாம். அப்படியே எப்படியோ போயிடலாம் பஸ் ஏறி.
பஸ் ஏறி பஸ் ஏறி போயிட்டீங்களா?
ஓ
அப்ப எப்படி உங்க அப்பா என்ன சொல்றாங்க? உங்க அப்பா பதில
ஏய் சும்மான்றா நானே.
ஐயோ ஐயோ ஒட்டி பார்த்தல, உனக்கு தெரியுமா?
உங்க அப்பா வாய்ஸ் மிமிக்ரி மாதிரி இது அப்படியே அச்சு அச்சுன்னு. என்ன தெரியுமா? உங்க அப்பா வாய்ஸ் அப்படியே தெரியுது மிமிக்ரியில.
எங்க தெரியுது? எனக்கு ஒண்ணும் தெரியலையே.
ஆல்ரெடி இவங்க நான் ஒரு டைம் பார்த்துருக்கோம் ஃப்ராங்க், என் ஃப்ரெண்டே ஃபாலோ பண்ணி வந்தாங்க. ஆனா இப்போதான் தெரியுது இங்க வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆனா பார்த்த வண்டி நேரா ரெஸ்டாரண்ட், அப்படியே வண்டி நேரா விட்டு அப்படியே நேரா உள்ள வந்து நேரம்
வா ஃப்ராங்க் போயிடலாம். அவங்க ஐயோ
ஏய் சும்மா ரெடி, அவன் போய் சொல்லுகிறான்டி அவன்.
பொய் சொல்றான். ஏன்னா நீ ஆச்சு நான் உன்னை பொய் சொல்லுங்கிறா.
ஓ ஐயா யோ, இனி தான் ஒரு நாள் நிம்மதியா வந்துக்கிற. இதே மாட்டி விட்ட, தாலி எடுத்து விட்ட.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
தாலி அரிசி வாங்குவோம் தாலி. ஏன்னா நீ அவ்வளோ தாலி தானே கட்டிக்கிற, கட்டு தாலி கட்டிக்கிறான் மறுக்கிறதுக்கு.
ஓ
ப்ரோ ப்ரோ இனிமே வேணாம்.
ஏய் சும்மாடி அவன்.
ஏ அவன் சும்மா சும்மா சொல்லாத.
அப்புறம் இவன் என்ன உண்மையா சொல்ற? மூஞ்ச பார்த்தா தெரியல, நல்லா விளக்கணக்கு தேய்ச்ச மாதிரி இல்லை மூஞ்சி,
அவர் மூஞ்ச பாரா, நல்லா தண்ணி வெண்ணெய் வெண்ணெய் தேய்ச்ச மாரி.
நல்லா ஷைனிங்கா குழ குழ மூஞ்சி.
உங்க ரெண்டு பேரும் மூஞ்சி எனக்கு பார்க்கவே பிடிக்கல.
ஏ நிஜமாதான் உங்க அப்பா உங்க அப்பா தான் கால் சொல்லவா? நான் உங்க அப்பா கேட்கவா?
ஐயோ எங்க அப்பாவுக்குலாம் ஃபோன் போடாதீங்க ப்ரோ, நான் வீட்டுக்கு போயிடுறேன். நானு நான் அப்படியே வந்த வழியே போயிடுறேன்.
வந்த வேலை போற. அப்ப இந்த இந்த நாயே
ஏய் நான் என்ன உனக்கு அவன் தான் மரியாதை. அவன்
சரி விடு, சரி விடுங்க.
சரி விடு, எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க ஃப்ராங்க்.
இந்த இந்த பேய் எங்க போவான்?
என்ன அவன் திட்டுறது இல்லாமா?
ஒன்னாலதான்
நீ தான் மயிர் மாதிரி இங்க வா போலாம். என்ன
எல்லாம் ஒன்னால.
வா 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 வா.
ஒரு சாரி கேட்டா முடிஞ்சு போயிருக்கும்ல.
ஒன்னும் ஆர்டர் பண்ண மாட்டேன், சும்மா கூட்டு வந்தானா? ஒரு ரூபாய் இருக்காரு மண்டைக்கிட்ட. எவ்வளோ வச்சுக்கிற?
ஏய் காண்டு ஏத்து நிக்கிற நீனு சும்மா.
காண்டி ஏத்து நிற்கிறாங்களா?
சரி சரி, ஒரே ஒரு சாரி கேட்கறதுனால நீ கோவப்படாதப்பா,
ஏய் அவன் சாரி கேட்டாலும் அவன் வந்து நான் அப்படியே தான் திரும்பி பேசுவான், அவன் திரும்பி போக மாட்டான், அவன் நம்ம
எனக்கு
சரி
மரியாதை போட மாட்டான்.
பயமா இருக்குது.
இருங்க, உங்க அப்பா ஃபோன் பண்றாரு.
ஐயோ வேணாம் எடுக்காத ப்ரோ.
ஆ அங்கிள் சொல்லுங்க அங்கிள். ஆ இங்க இங்கே தான் இருக்கிறாங்க.
பாண்டி, அதுக்காக இவனுக்கெல்லாம் பயந்தெல்லாம் வீடு போய் சேர முடியாதா?
ஆ ஒயிட் ஒயிட் கலர் சுடி, பிளாக் கலர் சட்டை, அதே தான் சேம். ஆன் the வேவா? Okay okay uncle. On the way Madhavaram on the way.
ப்ரோ போகணும். என்னதான் ப்ரோ பிரச்சனை?
என்னதான் பிரச்சனை? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் ஏன் ப்ரோ எங்களை மாட்டி விட்றா? நீ
அவர் அவர் சொன்னார் ப்ரோ, அவன் அவங்க அவங்க அப்பா என்கிட்ட சொன்னார் ப்ரோ, அதனால வந்து சொன்னேன்.
நிறைய ஒரு ட்ரூல கூட பிரிக்கிற பாரு ப்ரோ. நீனு
அது ட்ரூ லவ்வாக தான் பிரிக்கலாம் ப்ரோ, உங்க லவ்வாக பிரிக்க முடியாது ப்ரோ.
நான் உங்ககிட்ட சாரி கேட்க முடியுமா முடியாதா?
முடியாது, பண்ணிக்கோ போ.
முடியாதுன்னா நான் உன் லவ்வை பிரேக்கப் பண்ணிக்கலாம்.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
அவன் என்ன சும்மா டேய் சும்மா அவன் பாரு காண்டி ஏற்றி விட்டு நம்மளை பிரிக்கிறதுக்கு வந்துக்கிறான் அவன்.
இதான் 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 வேணும், இதான் வேணும், இதுதான் வேணும்.
அவன் பேச்சை கேட்டுக்கிறான்.
பிரிக்கிறாங்க உன்னை. ஏன்னா நீங்க வந்து சரஸ்வதி பார்வதி இது இல்லை, உங்களை பிரிக்கிறாங்க.
என்ன
இந்த பிரச்சனையும் உன்னால சொல்லி பண்ண முடியல. இல்ல வந்து கல்யாணம்
ஆஹ் பாரு, இவன் இவன்லாம் இவன்லாம் வந்து வீட்டுக்காக ஓடுவான் அவன்.
சொல்லு,
நிஜமா உங்க அப்பாவுக்கு பயந்து தான் ஓடுவான் அவன். இவன்லாம் இவன்லாம் உன்னை கல்யாணம் பண்ணி நினைக்க
பயமா முடியாது.
பயப்படடி, உங்க அப்பா தான் பயப்படுறான்.
நினைக்காத,
இவனுங்கெல்லாம் ஆளே இல்லை.
அப்ப எங்க அப்பா வருவேன்னு சொன்னாங்க, நீ அடி வாங்கி இங்கே இரு.
பயப்படுறான் அவன். ஐயோமா உங்க அப்பா வந்து பய பயப்படுறான் அவன், உன்னை விட்டுருவான்.
நீ என்ன பண்ண போற? இப்ப போப் போறியா என்ன விட்டு?
ஆமா போகிறேன்.
என்ன போக போற? நீ பயப்படுற?
எங்க அப்பா சொன்ன கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறேன்.
ஐயா ஐயா சிக் பொட்டையா நீனு பயப்படுற இவ்வளோ?
ஆமா நான் அப்படிதான். நீ போ, நான் வரேன், நீ அப்படியே இரு. நான் வேற யாராவது.
ஏய் ஏய் என்ன
ப்ரோ லவ் லவ் புரிஞ்சிச்சா ப்ரோ?
அப்போ பிரிக்கிட்டு தான் வேலையா? இதே தான் வேலையா சுத்தி நிக்கிறியா?
ப்ரோ புரிஞ்சிச்சு இல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.